Hello நண்பர்களே, புதிய காலிப்பணிகள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்து அறநிலையத்துறையிலிருந்து தான் இந்த காலிப்பணிகள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அருள்மிகும் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் அருள்மிகும் சுப்பிரமணியார் திருக்கோயில் தான் காலிப்பணிகள் உள்ள நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. உபக்கோயில் பணியிடங்களுக்கும் தகுதி உள்ள இந்து சமயத்தை சார்ந்தவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை மட்டுமே. திருக்கோவில் இணையதளத்தில் இணையதளம் கொடுத்துருக்காங்க. W W Tiruchendur Murugan H R C E dot in government dot in விண்ணப்பங்கள் பதிவிறக்கம் செய்யலாம். இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பத்தை வந்து பதிவிறக்கம் செஞ்சு கொள்ளலாம். காலிப்பணி விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மடப்பள்ளி அருள்மிகும் வெங்கடாச்சலபதி திருக்கோவில், கிருஷ்ணாபுரம் உபக்கோவில். சம்பளம் வந்து மாத ஊதியமாக பதினோராயிரத்தி அறநூறு டு முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறுரூவா வரை கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி வந்து தமிழில் எழுத படிக்க தெரிந்து தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் கோவில் பழக்க வழக்கத்திற்கேற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும். மடப்பள்ளியில் வந்து தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும், இந்த காலிப்பணிகளுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும். அடுத்து மடப்பள்ளி அருள்மிகும் சிவகொழுந்தீஸ்வரர் திருக்கோவில், திருச்செந்தூர். மாத ஊதியம் வந்து ஆறாயிரம் ரூபா வந்து கு குறிப்பிட்டிருக்காங்க. காலிப்பணியிடங்கள் வந்து ரெண்டு காலிப்பணியிடங்கள் இருக்குது. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் மற்றும் கோவில் பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும். பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப நீங்கள் வந்து நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும். சேம் கேட்டகிரி தான் மடப்பள்ளி வந்து. அதில் வந்து கிருஷ்ணாபுரம், அதாவது வெங்கடாச்சலபதி திருக்கோயில், இது வந்து சிவகொழுந்தீஸ்வரர் திருக்கோயில்னு இரண்டு கோயில் உபக்கோயில்களிலும் இந்த காலிப்பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து திருவிளக்கு அருள்மிகும் சித்தி விநாயகர் திருக்கோயில் திருக்கோவில் இடிந்தகரை. இதுக்கு வந்து தொகுப்பூதியமாக மாதம் வந்து ஆறாயிரம் ரூபா வழங்குறதாக குறிப்பிட்டிருக்காங்க. காலிப்பணியிடங்கள் வந்து ஒரு காலிப்பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். எழுத படிக்க தெரிஞ்சவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்து மதத்தை சார்ந்தவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்க வேண்டும். தொற்று நோய், உடல் அல்லது மனநிலை குன்றிய குறைபாடுகள் உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர். அதாவது ஹேண்டிகேப், வேறு எதுவும் மனநிலை குன்றியவர்கள், நோய் உள்ளவங்க, தோல் நோய் உள்ளவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. நீதிமன்றத்தின் தண்டனை அடைந்தவர், ஏதாவது நீதிமன்றத்தின் மூலமாக உங்களுக்கு எதுவும் தண்டனை வழங்கப்பட்டிருந்தாலும் அவங்க வந்து இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள் என நீதிமன்றத்தில் தீர்மானிக்கப்பட்டவர்கள், அரசு பணிகள், பொது ஸ்தாபனம் மற்றும் வேறு இடங்களில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் ஆகியோர்கள் மேற்படி பணிக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். அரசு வேலையில் இருந்து நீங்கள் ஏதாவது காரணங்களாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களும் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது.
நன்னடத்தை உடையவராக இருத்தல் வேண்டும். இதற்கு அரசியல் அரசிதழ் பதிவு பெற்ற அரசு உயர் அதிகாரியிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்று மற்றும் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். நன்னடத்தை சான்றிதழ் வந்து நீங்கள் வந்து இதோட இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோடு நீங்கள் அட்டாச் பண்ண வேண்டியிருக்கும். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட தேதிக்கு முன்னதாக வரப்பெறும் விண்ணப்பங்கள் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணிக்கு பின் வரப்பெறும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். விண்ணப்பங்கள் அனுப்பப்படும் மேலுரையின் மீது கண்டிப்பாக பதவியின் பெயர் குறிப்பிட அனுப்ப வேண்டும். நீங்கள் அனுப்பக்கூடிய விண்ணப்ப என்ன போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, என்ன வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த வேலையை வந்து தபால் கவருக்கு மேலேயும் நீங்கள் எழுதிருங்க, என்ன வேலை அப்படிங்கிறத எழுதிருங்க. வரப்பெற்ற விண்ணப்பங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு தகுதியுள்ள நபர்களுக்கு மட்டுமே நேர்முக தேர்வு அறிவிப்பு அனுப்பப்படும். தகுதி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் நேர்முகத்தான கடிதம் வந்து அனுப்புவாங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நேரடி நியமனம் இந்து சமய அறநிலையத்துறை சட்ட விதிகளுக்கு உட்பட்டவரை பட்டவை. விண்ணப்பதாரர்கள் நல்ல தேக ஆரோக்கியம் உள்ளவராக இருத்தல் வேண்டும். விண்ணப்பங்களுடன் அனுப்பப்படும் அனைத்து சான்றிதழ்களும் அரசு பதிவு பெற்ற அலுவலர் சான்றொப்பம் பெறப்பட்டு புகைப்பட நகல்களாக மட்டுமே இருக்க வேண்டும். அசல் சான்றிதழ் அனுப்பக்கூடாது. எல்லாத்துலேயுமே வந்து அரசு அதிகாரிகள் வந்து அட்டாச், அதாவது செல்ஃப் அட்டாச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அட்டாச் நீங்கள் வந்து எல்லா ஸ்ராக்ஸ்லுமே நீங்கள் கீழே வந்து அரசு பதிவு பெற்ற, அதாவது ஏபின்னு சொல்லுவாங்க, அவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து கீழே சீல் வச்சு கையெழுத்து வாங்கிக்கோங்க. எல்லா ஸ்ராக்ஸ்லையுமே நீங்கள் வந்து கையெழுத்து வாங்கிக்கணும். ராஜீகத்தாலும் தெய்வத்தாலும் ஏற்படும் மாற்றங்களுக்கு நிர்வாக பொறுப்பல்ல. விண்ணப்பங்களுக்கு கட்டணம் கிடையாது. விண்ணப்பங்களுக்கு வந்து எந்த விதமான கட்டணமும் கிடையாது. பிவிஆர், அதாவது போலீஸ் வெரிஃபிகேஷன் ரிப்போர்ட்டர், காவல்துறை நன்னடத்தை சான்றிதழ் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். காவல்துறையின் மூலமாக உனக்கு உங்களுக்கு வழங்கக்கூடிய நன்னடத்தை சான்றிதழோட செராக்ஸும் இதில் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்து இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணியார் திருக்கோவில், திருச்செந்தூர், பின்கோடு கொடுத்துருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம். தொலைபேசி எண் தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கூட நீங்கள் தொலைபேசி எண் வாயிலாக கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.